Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நாங்களும் டீ குடிச்சிட்டோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் போடணும் 8 மணிக்கு சுக்கிர ஓலையில். அதுக்கு தம்பியை வந்து பூஜை செலவு வாங்கிட்டு வர அனுப்பிச்சிருக்கேன். அவன் வந்து டென்னிஸ் விளையாடிட்டு ஸ்டேடியத்தில் போய் அவன் அந்த கிளப்பில் டென்னிஸ் விளையாடிட்டு அதுக்கப்புறமா வரும்போது தான் வாங்கிட்டு வருவான். அதுக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலான்னு இந்த வீடியோ என்னென்னா, நேற்று போய் நான் அம்மனுக்கு வரலட்சுமி நோம்புக்காக கொஞ்சம் செலவு வாங்கிட்டு வந்தேன். இன்னும் நாளைக்கு வந்து நம்ம வாங்கணும். இன்னும் நேற்று மட்டுமே போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். காலையிலே போடலான்னு பார்த்தா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்ததுனால போட முடியல. இன்றைக்கி இப்போது என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கப்பா, இந்த கலசம் சொம்பு வாங்கிட்டு வந்தேன் அம்மனுக்கு கலசம் வைக்கிறதுக்காக. போன வருஷமே நான் கும்பிட்டேன். அப்போ வந்து சில்வர் சொம்பில் தான் வச்சேன். இப்போ வந்து இந்த செம்போட சொம்பு வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், நல்லா இருக்குல்ல? எல்லாம் லக்ஷ்மி முகம் போட்டிருக்குது. இதனோட ரேட்டு வந்து 750 ரூபாப்பா. ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பித்தளையில் பார்த்தேன், பித்தளையில் கிடைக்கல, குடம் மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் இதுவே போதும் அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது என்னோடய ரெண்டாவது வருஷம் நான் வரலட்சுமி நோன்பு பண்ணுறது. ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்றும் வாங்குகிறோம். புதுசாக வாங்கி அம்மனுக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த சொம்பு இப்போ வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இதனோட ரேட் வந்து 750 ரூபாப்பா, பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து அம்மனுக்கு சாரீ வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா? இதனோட ரேட் வந்து 650 ரூபாப்பா. இந்த சாரீ அம்மனுக்கு தட்டில் வச்சு படைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து ப்ளவுஸ் பிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன். இன்னைக்கு நேற்றோட ஷாப்பிங் இதுதான். நாளைக்கு போயிட்டு நம்ம இன்னும் என்னென்ன வாங்க போகிறோம், அம்மனுக்கு வளையலெல்லாம் கொடுக்கணும். வியாழக்கிழமை அம்மனுக்கு வளையல் அலங்காரம். நான் 9 கோயிலுக்கு நான் வளையல் கொடுப்பேன். நாளைக்கு போய் நான் வளையல் வாங்கிட்டு வரேன். நான் எந்த கடையில் வாங்குகிறேன், எவ்வளோக்கு வாங்குகிறேன் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி வீடியோ போடுறேன். ஓகேவா? கோயிலில் கொண்டு போய் கொடுக்கும்போது அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சாரீ நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஏன் சிம்பிளாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால் இதை எடுத்திருக்கேன் அம்மனுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நேற்றே உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன், டைம் ஆயிடுச்சு, அதனால் போடல. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வரலட்சுமி நோன்பை எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுங்க, பூஜை பண்ணுங்கள், சிறப்பாக பூஜை பண்ணுங்கள். ஓகேவா? அம்மனோட அருள் எல்லாத்துக்கும் நல்ல மாதிரியாக கிடைக்கட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.